ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய். மின்சார பூவே, மின்சார பூவே.
வைரத்தில் வெப்பமும் மின்சாரமும். வைரமானது வெப்பத்தை எளிதில் கடத்தக்கூடியதாகவும் மின்சாரத்தை கடத்தாத இன்சுலேட்டராகவும் முரண்பட்ட சிறப்பு இயல்புகளை கொண்டிருப்பதன் அறிவியல் உண்மைகளை பார்ப்போம். வைரமானது முப்பரிமாண கார்பன் துகள்கள் ஒன்றுக்கு ஒன்று இறுக்கமாக பிணைக்கப்பட்டு கனசதுர வடிவத்தில் துல்லியமான வடிவமைப்பை கொண்டிருக்கின்றது. வைரம் திடப்பொருட்களின் முழுமையான படிகமாக அமைந்து அதனுடைய அணுக்கள் அதிர்வலைகளை கொண்டதாகவும் இருக்கின்றன. இந்த படிகங்களின் வடிவமைப்பானது மிக துல்லியமாக ஒன்றுக்கு ஒன்று இணைந்து கொள்ளாமல் மிகச் சரியான நெருக்கத்தில் அமைந்துள்ளதால் வெப்பத்தினை எளிதில் கடத்தக்கூடிய தன்மையுடன் விளங்குகின்றன. இவ்வாறு வைரத்தின் மூலம் கடத்தப்படும் வெப்பமானது 2200 வாட்ஸ் என அளவிடப்பட்டு வெள்ளி உலோகத்தினால் கடத்தப்படும் வெப்பத்தை காட்டிலும் வைரத்தினால் கடத்தப்படும் வெப்பம் 5 மடங்காகும் எனவும் அளவிட்டு உள்ளார்கள். இனி வைரமானது மின்சாரத்தின் அரிதில் கடத்தியாக இருப்பது ஏன் என்பதை பார்ப்போம். மின்சாரமானது எந்த ஒரு ஊடகத்தின் மூலமாகவும் கடத்தப்படும் போது அந்த ஊடகத்தின் மூலக்கூறுகளில் சுதந்திரமான எலக்ட்ரான்கள் இருப்பது அவசியம். வைரத்தின் கார்பன் அணுக்கள் இறுக பிணைக்கப்பட்டு உள்ளதால் அதன் வெளிப்புற 4 எலக்ட்ரான்களும் 4 கார்பன் அணுக்களும் படிகங்களுக்கு உள்ளேயான வடிவமைப்பின் நடுவில் இறுக பிணைக்கப்பட்டிருப்பதால் வைரத்துக்கு உள்ளே சுதந்திரமான எலக்ட்ரான்கள் இல்லாத நிலையில் மின்சாரம் கடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போய்விடுகின்றது. இவ்வாறு மின்சாரம் கடத்தப்படுவதற்கான சுதந்திரமான நகரும் அணுக்கள் இல்லாதவாறு வைரத்தின் வடிவமைப்பு இருப்பதால் இதன் மூலமாக மின்சாரம் பாய்ந்து செல்ல முடிவதில்லை என்பதையும் நாம் அறிவோம். நன்று நண்பர்களே, தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.